தீபாவளி வருது. தீபாவளி கொண்டாடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த தீபாவளி கதையில் ரெண்டு பிரிவு இருக்குது. ஒரு பிரிவு வந்து வென்ற பிரிவு, ஒரு பிரிவு தோற்ற பிரிவு. இப்போ யார் இதை கொண்டாட வச்சுருக்காங்கன்னா, இந்த தோற்ற பிரிவை கொண்டாட வச்சுருக்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? தோற்றது யார்? அசுரர்கள். ஏன் தோற்றாங்க? தேவர்களிடம் மோத முடியாது. தேவர்களுக்காக கடவுள்கள் வந்து உங்களை தண்டிப்பாங்க. தேவர்கள் எப்பயும் நேராக மோதியெல்லாம் ஜெயிக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு மோடி இருக்கார், அமித்ஷா இருக்கிறாரு, இப்படி பல மன்னர்கள் வருவாங்க, கடவுள்கள் வருவாங்க. ஏன்னா கடவுள்களை விட பெரியவர்கள் தேவர்கள், பூதேவர்கள். அவங்களுக்காக இவங்க தான் சண்டை போடுவாங்க. இவங்க சண்டை போட்டு யாரை அழிப்பாங்க அப்படின்னா இந்த அசுரர்களை அழிப்பாங்க. சரி, இந்த அசுரர்கள் அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணாங்க? யோசிச்சு பாருங்களேன். ரெண்டு எந்த கதையை எடுத்து பார்த்தாலும் புராணங்களில் அவர்களை பற்றி சொல்லப்படுகிற குற்றச்சாட்டுகள் அடிப்படையாக ரெண்டு. ஒன்று, வேதத்தை திருடிட்டு போயிட்டாங்க. வேதம்ங்கிறது என்ன? கல்வி. வேதம்ங்கிறது தான் அறிவு, அப்படி தான் சொன்னாங்க. நீங்கள் நானும் படிக்கல, படித்தவங்க சொல்லலை. ஆ, வேதத்தில் எல்லாம் இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்கிறவர் ஏதோ மை டப்பாவை பார்த்த மாதிரி சொல்கிறாரே தவிர, பார்த்து இந்த மந்திரக்காரர் வெத்தலையை காமிச்சு இதில் எல்லாம் தெரியுதுன்னா தெரியுதுன்ற மாதிரி வேதத்தில் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர நமக்கு தெரியாது. சரி, அதில் இருக்குன்னே வச்சுக்குவோம். அப்படி இருந்தால் அது அறிவு. அறிவுங்கிறது கல்வி. அதை எல்லாரும் கற்றுக்கணும். அதை கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். அது நீங்கள் கொடுக்காம ஒழிச்சு வைக்கும்போது அவங்க வந்து பறிக்கிறாங்க, எடுத்துட்டு திருடிட்டு போகிறாங்க. கல்வியை திருட வேண்டிய நிலைமைக்கு ஒருத்தரை உண்டாக்குறதை விட கொடுமை ஏதாவது இருக்கா? அது வந்து கற்றவர்கள் செய்கிற வேலையா? கற்றவர்கள் செய்கிற வேலை என்ன? உங்களுடைய செல்வத்தை விட இன்னும் அதிகமாக ஊறக்கூடியது உங்களுடைய கல்வி அறிவு. நீங்கள் யாருக்கு கற்றுக் கொடுத்தாலும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கற்றுக்கிறீங்க. ஆனால் இல்லை இல்லை, கல்வி எங்கள் சொத்து அப்படின்னு வைத்திருந்த பூதேவர்களிடமிருந்து இதை வந்து பறிக்கிறவர்கள் தான் அசுரர்கள். இந்த போராட்டத்தில் பல அசுரர்கள் இருப்பாங்க. ஆனால் அவர்களை கடவுள்கள் அவதாரம் எடுத்து கொல்லுவாங்க. இந்த கதைகளை நாம் ஏற்றுக்கலாமா? நம்ம யார்? நீங்கள் உங்களை ஒரே ஒரு இடத்துல வச்சு பாருங்கள். நீங்கள் இந்த கல்வியை கையில் வைத்து கொண்டு மற்றவர்களுக்கு கொடுக்க மறுப்பவரா, இல்லை அந்த கல்விக்காக போராடிய சமூகத்தில் வந்தவர்? நீங்கள் போராடிய சமூகத்தில் வந்தவர், இந்த கல்வியை எல்லாருக்கும் கொடுக்க விரும்புகிறவர் அப்படின்னா நீங்கள் தீபாவளி கொண்டாட மாட்டீங்க. இதை வச்சுக்கிட்டு மற்றவர்களுக்கு கொடுக்காமல் படிக்கணும்னு ஆசைப்படுகிறவர்களை கொலை செய்கிற பக்கம் நீங்கள் நிற்கிறீங்கன்னா தீபாவளி கொண்டாடுவீங்க. ரெண்டாவது, இந்த அசுரர்கள் செய்த தப்பு எல்லாம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா யாகங்களை தடுத்தார்கள், அழித்தார்கள். ஏன்னா இந்த நாட்டினுடைய பண்பாட்டில் யாகம் கிடையாது.
யாகம் என்பது நெருப்பில் உயிரோட விலங்குகளை போட்டு கொல்றது. விலங்கை சாப்பிடணும்னு சொன்னால் அறுத்து சாப்பிடுவாங்க, அது வேற. உயிரோட நெருப்பில் போட்டு கொல்றது. இதை இந்த இந்த இதன் மூலம் தனக்கு நன்மை கிடைக்கும்னா அந்த உயிரினுடைய வேதனையை பார்த்து கொண்டிருக்கிற கொடுமையை இந்த மண்ணின் மைந்தர்கள் செய்ததில்லை. அதை செய்தவர்களை தடுத்தார்கள். இப்படி செய்தவர்கள் ஆரியர்கள். ஏன்னா அவங்க பழக்கத்தில் அது இருந்திருக்கலாம். ஏன்னா அவங்க கால்நடைகளோடு வர்றாங்க, தேவைப்பட்டால் அதை அப்படியே வந்து நெருப்பில் போட்டு அவிச்சு சாப்பிடுவாங்க. அதை ஒரு மாதிரி பார்க்குறவங்கள்ட்ட ஆஹா இது வந்து பெரிய இது, இது புண்ணியம் அப்படின்னு சொல்லி அதை யாகமாக ஆக்கியிருக்கலாம். இதுக்கு எப்படி எவ்வளவோ காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அதை தடுக்கிறாங்க, இது இங்கே நடக்கக்கூடாது. நீங்கள் எல்லா அசுரர்களுக்கும் தேவர்களோடு நடந்த சண்டைன்னு பார்த்தா அதில் முக்கியமானது இந்த யாகத்தை தடுத்ததாக இருக்கும். அப்போ இப்படி வந்து உங்கள் ஊருக்குள்ளே ஒருத்தர் எல்லாத்தையும் உயிரோடு போட்டால் நீங்கள் பிடிச்சி வைக்க மாட்டீங்களா? நம்ம கல்லால் அடித்து கொள்கிற கும்பல் இல்லை, இவங்களெல்லாம் பிடிச்சி பூட்டி வச்சுருப்பாங்க போல இருக்குது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு. அதனால் தேவர்களை சிறை வைத்து விட்டார். இதுதான் மூணாவது குற்றச்சாட்டாக வரும். அப்புறம் கடவுள் அவதாரம் எடுத்து அந்த தேவர்களை விடுதலை செய்து யாகம் நடத்த வச்சு இந்த மீண்டும் அந்த வேதத்தை கொண்டு போய் அவங்க கையில் கொடுத்தாதான் இந்த புராணங்கள் முழுமையாகும். இந்த மாதிரியான கதை தான் தீபாவளியும். அதனால் நீங்கள் இப்படி ஒரு போராடிய ஒருத்தரை வந்து கொன்னுட்டு அவர் கொன்ன தலையை வெடிச்சது நீங்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடுங்க அப்படின்னு சொன்னால் அதை நம்ம கொண்டாடுறதுனா இது என்னது? இது வந்து மற்ற பண்டிகைகளைப் போல வெறும் மூட பண்டிகை மட்டுமல்ல, அதுக்கு மேலே நம்முடைய சமுதாயத்தினுடைய மூலத்தை பற்றி பேசுகிற ஒரு பண்டிகை. அப்போ அதை கொண்டாடலாமா? இதை சரி கொண்டாடின பிறகு என்ன மிச்சம் யோசிச்சு பாருங்க. உண்மையிலேயே காசை கரியாக்குறது அப்படின்னா இதுதான். இதை யாராவது அறிவுள்ள மக்கள் செய்வாங்களா? நீங்கள் கொண்டாடுறதுக்காக என்ன வேணால் செய்யலாங்க. அஞ்சாயிரம் பத்தாயிரம் என்னப்பா இவ்வளோதானா அப்படின்னு குழந்தைங்க கேட்குறாங்க. அவர் எவ்வளோ துன்பப்பட்டு உழைச்சி தான் வாங்கிட்டு வர்றாரு. இரநூறுவாய்க்கு பட்டாசு, இதுக்கு மேலே கிடைக்காது. என்னப்பா நாலுக்கு மத் மத்தாப்பு கூட இல்லைன்னு அதை கொளுத்தி மகிழ்ந்த உடனே அது அன்றைய மகிழ்ச்சி. நீங்கள் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா தெருவெல்லாம் குப்பை, சுற்றுப்புற கேடு, சுகாதார கேடு, இந்த எல்லா இடத்துலையும். இப்போ வெளிநாடுகளெல்லாம் லேசரில் அடித்து காமிச்சிடுறாங்க, நீங்கள் எல்லாம் கொண்டாட எல்லாம் வந்து ஒரு இடத்துல உட்காருங்க, நாங்கள் லேசரில் பட்டாசு வெடிக்கிறோம் பார்த்துக்கோங்க அப்படின்னு காமிக்கிறாங்க வெளிநாடுகளில்.
இங்கே அப்படி இல்லை. எல்லாரும் போட்டி போட்டுக்கிட்டு நம்ம ஊரை, நம்ம நகரத்தை, நம்ம தெருக்களை, நம்ம காற்றை, நம்ம வளிமண்டலத்தை எவ்வளோ தூரம் நம்ம கிருமிக்கு உள்ளாக்க முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு மாற்று என்னென்னா பொங்கல். பொங்கல்னால் என்னாகும்? வீடெல்லாம் சுத்தமாகும், பழசெல்லாம் வெளியில் போகும், எல்லாம் புதுசாக வரும், எல்லாம் புதுசு. எல்லாம் கொண்டாடி முடிச்சுட்டு கரும்பை கூட சாப்பிட்டு மிச்சம் இல்லாமல் எடுத்து போட்டுருவோம். உடம்புக்கு கெடுதி கிடையாது. அப்படியே வாசல்லாம் கோலங்களால் அழகாகும். சுருக்கமாக சொன்னால் பொங்கல் வந்தால் தெருக்கள் அழகாகும், தீபாவளி வந்தால் வீதிகள் குப்பையாகும்.